வணக்கம் நண்பர்களே, தமிழகம் டைம்ஸ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி ஒரு புது உத்தியை கையாள போகிறேன், புது முறையை கையாள போகிறேன். இது வம்புன்னு கூட சொல்லலாம். தைரியமாக துணிச்சலாக எடுத்திருக்கிறேன். என்னென்னா, இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட், இவர் பாஜக அரசாங்கத்திற்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எதிரான செயல்பாடுகளை தான் எடுக்கிறார் அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படி சொல்கிறீங்க? எப்படி அதை வந்து நீங்கள் தாராளமாக இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியவே நீங்கள் அப்படி சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்டால், இந்திய தலைமை நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து ஒரு சாதாரண குடிமகன் சொல்லவே கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லை. ஆனால் அவர் பிரதமர் மோடியை குறிவைத்து ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா போதும் முடிச்சுவார். எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, முதல்ல நான் எடுத்தது வந்து ஸ்டெர்லைட் ஆலை தீர்ப்பு. ஸ்டெர்லைட் ஆலை தீர்ப்புக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி மோடி இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த இன்டர் கனெக்டிவிட்டி அதை நான் தொடர்ந்து சொல்கிறேன். ஸ்டெர்லைட் ஆலையினுடைய சேர்மன், அதாவது சிஇஓ, வேதாந்தா குரூப் ஆஃப் கம்பெனிஸினுடைய ஒன் ஆஃப் the unit தான் ஸ்டெர்லைட் காப்பர். இந்த வேதாந்தா குழுமத்தோடைய தலைவர் அனில் அகர்வாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இணைந்து செயல்படக்கூடிய நண்பர்கள். ஸோ அதுதான் நிதி ஆதாரம். உங்களுக்கு நல்லா நான் சொல்கிற கூர்ந்து கவனிங்க, நான் ரொம்ப கரெக்டாக தான் கணி சொல்கிறேன். நிதி ஆதாரங்களில் வேதாந்தா குரூப் வந்து பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க, one of the leading supporters. நிறைய பேர் நன்கொடைகள் கொடுக்கலாம். அதில் ஸ்டெர்லைட் காப்பர் வேதாந்தா நிறுவனம் நிறைய கொடுக்குது. இப்போ இந்த வேதாந்தா நிறுவனம் நிறைய கொடுக்கறதில்ல ஒன் ஆஃப் the யூனிட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது, அதுவும் is maths ஒரு மேக்ஸிமம் இம்பேக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிற உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன பண்ணுறாரு, அந்த வழக்கில் இந்த வ திரும்ப தரக திரும்ப ஸ்டெர்லைட் காப்பர் ஆலை திறக்க வாய்ப்பே இல்லை, நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அது ஒரு ஏழு பக்கங்கள் கொண்ட ஒரு தீர்ப்பு. அந்த நகல் நான் பார்த்தேன். நான் அந்த தீர்ப்பு நகலை நான் படித்து பார்த்தேன். பெரிய காரணங்கள் ஒன்றும் அவர் அவர் ஆய்வு செய்ததாக எனக்கு தெரியல. நான் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு ஒரே ஒரு சின்ன ப ஒரு கோரிக்கை, தமிழில் தான் சொல்கிறேன், யாரும் டிரான்ஸ்லேட் பண்ணி கூட சொல்லுங்கள். என்னுடைய வலைதளத்தில் ஸ்டெர்லைட் ஆலை குறித்த கள ஆய்வுகள் கள ஆய்வு முடிவுகளை நான் வெளியிட்டிருக்கேன். ஒரு ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து வெறுமனே ஒரு எந்த எவிடன்ஸும் இல்லாமல், எந்த விதமான பேப்பர் டாக்குமெண்ட்ஸோ இல்லை சாட்சியங்கள், மனித சாட்சியங்களையோ இல்லாமல் தீர்ப்பு சொல்லிடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த இதுக்குள்ளே போகலை, அவர் தீர்ப்பு சொல்கிற விதத்துக்குள்ளே போகலை. அவருடைய நோக்கம், நீதிபதி நோக்கத்தை நாம் தவறாக கற்பிக்கக்கூடாது அப்படின்றத ஒரு விதியை நான் மதிக்கிறேன். ஆனால் நான் தவறாக கற்பிக்கலை, சரியாக கற்பிக்கிறேன். அவருடைய நோக்கம் இதுதான். அதனால தான் ஸ்டெர்லைட்டை க்ளோஸ் பண்ணுங்கன்றாங்க. எங்கே தவறு நடந்திருக்கு அந்த தீர்ப்பில் அப்படின்னா, நான் என்ன இதெல்லாம் நாங்கள் கிரவுண்ட் ரியாலிட்டியில் போய் எடுத்து பொது டொமைன்லேயே வச்சுருக்கேன். மிக முக்கியமான ஒன்று சொல்கிறேன். காற்று மாசுபடுதல் அப்படின்னு குற்றச்சாட்டுகளில் ஒன்று, அது ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையினால் அந்த சுற்றுப்புற காற்று வந்து மாசுபடுது அப்படின்னு. ஸ்டெர்லைட் ஆலை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மூடப்பட்ட பிறகு அங்கே அந்த காசு மா காற்று மாசு குறைந்திருக்கணும், அதான உண்மை. அதே அளவில் இருக்குது. இது இது வந்து நான் உட்கார்ந்து சொன்னதில்லை, தமிழக சுற்றுப்புற சூழல் துறையிலிருந்து வாங்கின ஒரு டாக்குமெண்ட். வேணா டாக்குமெண்ட் வாங்கி அவங்க பார்த்துக்கலாம், டேட் போட்டு வாங்கி கூட பார்த்துக்கலாம். பட் இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி தப்பிக்கலாம் முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்னங்கிறத யோசிக்காமல் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் நீதினா நீதி தான் அப்படின்லாம் கொடுத்த வரலாறுலாம் இல்லை. தாக்கங்களெல்லாம் அனலைஸ் பண்ணி சொன்ன காலங்கள் இருக்குது. இவங்க ஏன் வந்து ஒரு ஒரு காப்பர் தொழிற்சாலை, உற்பத்தி தொழிற்சாலை மூடப்படுவதனால் ஏற்படக்கூடிய இந்திய அளவில் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், பொருளாதார தாக்கங்கள், அந்த காப்பர் தேவை அதிகரிப்பு, அதுக்கு பல மடங்கு கொடுத்து ப பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகிற அந்த சூழல், இதெல்லாம் வந்து இவங்க எதுவுமே கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்களா? இதெல்லாம் இருந்தாலும் கூட மக்கள் நலனை பாதித்தால் நாங்கள் அதை தடை செய்வோம் அப்படின்னு அது ஒரு தீர்ப்பில் இருக்குது. நல்லது. உண்மையிலேயே அங்கே வந்து தடை செய்ய மக்கள் நலனை அங்கே ஸ்டெர்லைட் காப்பர் ஆலை மக்கள் நலனை கெடுத்திருக்கிறதா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்லி சில வாட்டர் ரிப்போர்ட்ஸு ரிப்போர்ட்டெல்லாம் ஆவணங்கள்லாம் கொடுக்குறாங்க. அந்த வேணான்னு சொல்லி மூட சொல்லி சொல்கிறவங்க. நான் இதை சொல்ல ஆரம்பித்தால் மிகப்பெரிய வேலை இருக்கும். ஆனால் எங்கேயாவது தூத்துக்குடியில் இந்த ஸ்டெர்லைட் ஆலை வந்து உடல்நலத்தை தீங்கு பண்ணிச்சுன்னு நீங்கள் இது பண்ணதுக்கப்புறம் இந்த மது விற்பனை நிலையங்களை மூட சொல்லி இதே போராட்டங்கள் செஞ்சாங்களா? இல்லை. சரி, அது தூத்துக்குடி போராட்டக்காரர்களை பற்றிய விஷயம். இப்போ நான் வந்து இந்திய தலைமை நீதிபதி சந்திரசூட்டும் எப்படி அவர் மோடிக்கு எதிராக செயல்படுறாரு அப்படிங்கிறது தான். மோடிக்கு எதிராக செயல்படுறாருங்கிறது தான் சொன்னேன். ஸ்டெர்லைட்டை தடை செய்வதன் மூலம் ஸ்டெர்லைட் க்ளோஸ்டு, அவங்களுக்கு போக வேண்டிய ஒன் ஆஃப் the இன்க இன்கம் சோ இன்கம் சோர்ஸ், ஒரு ஒரு பார்ட்டி ஃபண்டு வந்து தடைப்படுது. இதே நோக்கத்தோடு தான் தேர்தல் பத்திரம் வெளியீடுன்னு நான் சொல்கிறேன். சந்திரசூட் வந்து தேர்தல் பத்திரங்களை நீங்கள் வெளியிடுங்கன்னு சொல்கிறத கூட அவர் அதை வெளியிடுங்க, அந்த லிஸ்ட்டை கொடுங்க, அதை கொடுங்க, இது வந்து ஊழல், இது வந்து அன்லாஃபுல் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? எப்படி சொல்கிறாரு? அது பிஜேபி கொண்டு வந்ததுனால தான் அவர் வந்து அதை அன்லாஃபுல்னு சொல்கிறாருன்னு நான் சொல்கிறேன். இல்லைன்னா ரொம்ப எளிமையாக பாருங்கள், ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்கணும்னா ஒரு கோடி ரூபாய் கொண்டு, உதாரணத்துக்கு ஒரு ஒரு கோடி கொண்டு ஒரு கோடியை வந்து கேஷாக எடுத்துகிட்டு போயிட்டு ஐயா நான் பத்து லட்சம் தான் கொடுத்தேன்னு சொல்லி ஒரு ரிசிப்டை கொடுங்கன்னு வாங்கிட்டு வரலாம்ல, வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஒரு கோடி கொடுத்தேன்னா எங்கேருந்து வந்து நான் கணக்கு காட்டணும், நான் பத்து லட்சம் கொடுத்தா கொடுங்க, மீதி வந்து நீங்கள் வச்சுக்கிடுங்க, கருப்பு பணம். அப்படி போகாமல் தேர்தல் பத்திரமா கொடுங்க அப்படிங்கிறது அப்படி ஒரு மெத்தட் கொண்டு வந்ததுனால கருப்பு பணமே ஒளிஞ்சிடுச்சு, பிளாக் பண்ணி அவங்க போய் கொடுக்கவே இல்லைன்னு நான் சொல்ல வரல, நடந்திருக்கலாம். ஆனால் தேர்தல் பத்திரத்தை தான், தேர்தல் பத்திரம் வாங்கினா தான் பிழைக்க முடியுங்கிறது எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் பத்திர முறையை கொண்டு வந்தது பிஜேபிங்கிறனால உச்ச நீதிமன்ற நீதிபதி இதை கொண்டு வந்தது பிஜேபி, டார்கெட் மோடி க்ளோஸ்டு. அதுலேயும் எவ்வளோ ஆக்ரோஷமாக செயல்பட்டார்னா, அந்த பேங்க் பண்ணது ஒரு பக்கம் தப்பு. எப்போ தப்புன்னு படுதுன்னா, அந்த எஸ்பிஐ வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி முதல்ல எங்களுக்கு ரெண்டு மாதம் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க, ரெண்டு மாதமோ மூணு மாதம் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்புறம் மறுநாளே கொண்டு கொடுத்துட்றாங்க. இது பெரிய முரண்பாடு. இதுதான் அந்த அந்த கேஸில் நடந்த பெரிய முரண்பாடு. அதனால தான் அவங்க தங்களோட பேரை காப்பாற்றிக்கிட்டாங்க. சரி, எப்படி நடந்திருந்தாலும் சந்திரசூட்டோட நோக்கம் வந்து இந்த தேர்தல் பத்திர முறையை ரத்து பண்ணால் வருமானம் குறையும். யாருக்கு?
பிஜேபிக்கு. மீண்டும் மோடி பிரதமராவதில் உச்ச நீதிமன்ற நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் கிடைச்ச வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி நெருக்கடி கொடுக்குறாரு. இல்லைன்னா இப்போ தேர்தல் பத்திரங்கிறது இடி ரைடு போச்சு, அதனால் கொடுத்தாங்க வச்சாங்க. ஐயா நான் சொல்கிறேன், கட்சிக்கு நிதி கொடுக்கணும்னா ஏதாவது மிரட்ட தான் செய்வா எல்லா கட்சியும். நான் நியாயப்படுத்தலை. இப்படியாவது ஒயிட்டாக போச்சே, ஒயிட்டில் கொடுத்தாங்களே, மேக்ஸி ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதமாவது கருப்பு பணமாக போகிறது தடுக்கப்பட்டிருக்கேன்னு பார்க்காம அந்த பத்திரமே ஊழல். இல்லைன்னா பைசா வாங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் சொன்ன அதே குற்றச்சாட்டு, அவர் ஒரு கம்பெனி மிரட்டி மிரட்டி ரைடு பண்ணி அல்லது வேறு ஏதாவது ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து வாங்குறாங்கன்னா பைசாவை இதில் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அப்படி கொண்டு போகிற மொபைலைஸ் பண்ணுறதை வந்து இவங்க வேறு இனிமேல் என்ன செய்ய போகிறாங்க, அப்படி செய்ய போகிறாங்க, எந்த கட்சியாக இருந்தானே. ஸோ என்னுடைய இதெல்லாம் நீங்கள் ஸ்டெர்லைட் ஆலை தீர்ப்புலையும் சரி, தேர்தல் பத்திர விவகாரத்திலையும் சரி, தலைமை நீதிபதி மோடியை குறிவைத்து தான் செயல்பட்டிருக்கிறார் என்பது என்னுடைய உறுதியான ஒரு வாதம். ஸ்டெர்லைட் ஆலையை பற்றி அவர் இல்லை அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் என்னுடைய வலைதளங்களில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், ஸ்டெர்லைட் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். அது போக சில ஆவணங்களையும் கொண்டு வந்து நான் விவாதிக்க தயாராக இருக்கிறேன். அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியாது, சொல்கிறேன். ஸோ இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தற்போதைய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராகத்தான் செயல்படுகிறார் என்பது என்னுடைய ஆணித்தரமான வாதம். இல்லை என்று மறுப்பவர்கள் தயவுசெய்து பின்னூட்டங்களில் பதிவு செய்யுங்கள் நாகரிகமாக. நன்றி, வணக்கம்.